France இல் இப்படி ஒரு தோட்டத்தை இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். நான் பார்த்ததில்லை. இங்கே பாருங்கள், நம்ம இந்தியாவில் கிராமத்தில் இருக்கிற மாதிரியே இந்த மிளகாய் செடி, இதுக்கெல்லாம் காரணக்கர்த்தா இவர் தான். நம்ம மாமா அக்காவும் இருக்காங்க, அவங்க வருவாங்க. மாமா என்னென்ன செஞ்சீங்க இதை பற்றி இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
முதல்ல விர விட்டு மிளகா நட்டோம்.
ம்.
அப்புறமேட்டு அப்படியே தண்ணி பாய்ச்சின்னு அதை அப்படியே பராமரிப்பு பண்ணி பறிச்சின்னு வர்றது களை கொத்தி பராமரிப்பு பண்ணோம்னா செடி வளர்ந்துக்குது.
ம் ம்
இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆச்சுன்னா மிளகா காய்க்கும்.
ம் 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 ம்
அந்தாண்ட கத்திரி, அந்தாண்ட வந்து பீட்ரூட்டு, அப்புறம் பாவை, வெண்டை, அந்தாண்ட சோளம்.
ம். இது வந்து கத்திரிக்காய்.
ம்
ம். ஆமாம், அது வந்து பாவக்காய் அது வந்துட்டு இருக்கு.
ம்
இது வந்து வெண்டைக்காய். அதை பாருங்கள், வெண்டைக்காய் பிஞ்சு.
அது தலை.
ஆமாம். ஆ
அந்தாண்ட சொரக்காய்,
ஆ அது சுரக்காய் அப்படி வருவோம். இது வந்து நிலக்கடலை, அது வந்து வந்துட்டு இருக்கு.
வேர்க்கடலை.
செடியை பாருங்கள்.
வேர்க்கடலை ம மழையா.
ஆமாம், வேர்க்கடலை. இது வந்து சோளம்லாம் வச்சிட்ருக்காங்க. காட்டுங்க. இது வந்து எத்தனை மாதத்து பயிர்?
இது வந்து ஒரு வருஷத்து பயிர்.
ம் ம்
இது ஒரு வருஷம் ஆகும். இப்போ இது இப்போ
அப்படியா? பாருங்க, கத்திரிக்காய் அது வந்துருக்கு. ம், ஓகே. ஆ, நல்லா வந்திருக்கு. ம். இதெல்லாம் வந்து பீட்ரூட்டு.
இது பீட்ரூட்டு.
கொடுங்க, நான் கொஞ்சம் பீட்ரூட் சாதாரணமாக இங்கே வரும். ஆனால் இதெல்லாம் தான் வந்து இங்கே வராது.
ஆமாம், அது ஆமாம்.
இவர் வந்து இவர் முயற்சியில் இங்கே வர வச்சுக்கிறாரு.
ம்
இது வந்து எப்படி வருஷம் வருஷம் இதே மாதிரி செய்வீங்களா, எப்படி அது?
ஆமாம்பா, வருஷம் வருஷம் செஞ்சுன்னு இருப்பேன்.
ஆ இது இதோட காலம் என்ன? எத்தனை எப்போ எந்த எந்த மாதத்தில் ஆரம்பித்து எந்த மாதத்தில் முடியும்? ஏன்னா இங்கே வெயில் வந்து கொஞ்ச நாள் தான் இருக்கும்.
ஆமாம், மே மாதத்தில் ஆரம்பிக்கிறோம்.
ம்.
டிசம்பரில் முடிஞ்சு போகுது.
டிசம்பர் வரைக்கும் இருக்குமா? இப்போ குளிர் வரைக்கும் வரும்.
ஆ, டிசம்பர் வரைக்கும். ஆமாம், குளிரில் கொஞ்சம் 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 இருக்கும்.
ஆ ஆஹா ஆ ஓகே.
டிசம்பரில் முடிவாயிடும், சுத்தமாக முடிவாயிடும். சரி,
இவங்க ரெண்டு பேரோட முயற்சியில் தான் இந்த தோட்டம் வந்து இந்த மாதிரி இருக்குது. ஆ, எது?
இது பாவாய் தெரியுதா பாக்கா?
ஆஹா. ம். ஆ, ஓகே ஓகே. ஆ, தெரியுது தெரியுது தெரியுது. ஆ, தெரியுது.
இந்த இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது.
இது மிளகா வந்து எத்தனை பாத்தி வச்சுக்கிறீங்க?
மிளகா வந்து இது கால் கணக்கு.
ஆ.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு கால், ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து கால் வச்சுக்கிறேன்.
ம் ம் ம். இதோ போன வருஷம் கூட மிளகா வச்சதா கேள்விப்பட்டேன். எத்தனை எத்தனை கிலோ அறுவடை பண்ணீங்க?
ஆமாம், அது அது பத்து
நாற்பது கிலோவுக்கு மேலே அறுவடை நான் நாற்பது கிலோவுக்கு.
எவ்வளோ?
நாற்பது கிட்ட.
ஆஹா.
ஆமாம், அறுத்தது.
இதே தான் பயிர் வச்சிருந்தோம். இந்த பக்கம் வச்சோம்.
ம்
இதே தான் வச்சிருந்தது.
ஆ,
ம்
இதுலேயே நாற்பது கிலோவுக்கு அறுத்தோம்.
நாற்பது கிலோ
ம் ம். பாருங்கள், எவ்வளோ ஒரு சின்ன இடத்துல இதான் இடம். நான் ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன்.
இதுதான் இடம்.
இது அவரைக்காய் செடி அவரை.
ம் ம்
இது செடி அவரை, நம்ம நாட்டு செடி அவரை இது.
ம் ம் ஓகே.
ஆமாம் ஆமாம்.
அவரைக்காய். ம்
ஆ வெண்டை, சிவப்பு வெண்டை, பச்சை வெண்டை.
ஓகே. ஆ
இது இது சிவப்பு கலர் வேண்டாம்ப்பா.
ம் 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 வெண்டைக்காயிலே சிவப்பு. ஆ ஓகே ஓகே. ஆ இதுமாரி பார்த்தது இல்லை, நானும் பார்த்தது இல்லை.
ம் நிறைய பேர் இது பார்த்ததில்ல பார்த்ததில்லைன்னு தான் சொல்கிறாங்க.
ம் ஆ இது வந்து சோளம் வச்சுக்கிறாங்க. வாங்க இப்போ சுரக்காயை போய் பார்ப்போம். ம்
சுரக்காய் காய் பார்க்கறதுக்கு இதை பாரு.
ம் சுரக்காய் அப்படியே ஜூம் பண்ணி உள்ளே போனால் பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குன்னு.
இந்தாண்ட இந்தாண்ட ஒன்று இருக்குது. இந்த பக்கம் இந்த பக்கம்
இவ்வளோ பெருசு. அங்கே பாருங்க.
அந்த பக்கம் அந்த பக்கம் இந்த இங்கே பாரு.
ம்
இங்கே
ம் ஓகே.
இந்த ம்
ம் ஆ ஓகே.
இது அதையும் காட்டவா? இன்னும் சொல்கிறேன்.
ம் ம் காட்டுங்க காட்டுங்க. ஆ ஆமாம், அது இருக்குது. ம் ஓகே.
ம் வாழை
இது வந்து வாழை. ஆமாம்
அது ஒரு ப ஒரு ட்ரிப் வச்சோம்னா அது வருஷம் பூரா கிடக்கும். எத்தனை வருஷம்
ஆமாம். இந்த வாழை வந்து ஆமாம் குளிரில் அப்படியே எப்படி சொல்கிறது போயிட்டு திருப்பி ஆமாம் அதே தானாகவே வந்துடும் அது.
போயிடும். அப்புறம் திருப்பி ஆமாம்,
ஆமாம். அதுக்கு நான் அங்கே தூரமாக இருக்கிறது வந்து அத்தி மரம், அதையும் காட்டிடுவோம்.
அத்தி மரம் அங்கேயும் தக்காளி.
ம் இங்கேயும் அப்படியே மிளகா போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து சைட்லலாம் அப்படியே போட்டுக்கிறாங்க. அதெல்லாம் போட்டு சாகுபடி பண்ணிட்டாங்களாம். இதுதான் வந்து இந்த வீடு. ம் இப்போ அறுவடை பண்ணது அக்கா. நன்றி நன்றி.
வணக்கம்.